குட்டி அப்படி கூப்பிடும்.
சந்து சந்து என்ன சந்து பொந்துன்னு
சந்து குட்டி, சந்து சந்து குட்டினா அது பொந்துக்குள்ள நின்னு பாக்குற மாதிரி பாக்கும், அத்தான் கூப்பிடுறாங்களே அப்படின்னு.
ஓ, நீங்கெல்லாம் எந்த சந்துக்குள்ள நுழைய முடியுமா?
அதே மாதிரி பத்மாவதி.
எங்காவது சிக்கிக்கிட்டீங்கன்னா கடப்பாரை வச்சுல சந்தை பேத்தெடுத்துட்டு வரணும்.
உண்மையில நடுவர்களே, இப்ப பத்மாவதி அப்படின்னு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பத்மாவதி அப்படி கூடக்கூடாது. பத்து பத்து குட்டி
10 பன்னி குட்டி, இதா 10 குட்டி. ஆறு ஏற்கனவே இந்த ஆயாவுக்கு 12 குட்டி.
இருந்துட்டு போதுங்க. இப்ப எங்க லலிதாவை லலிதா அப்படி கூடக்கூடாது, லல்லு லல்லு குட்டி.
லல்லு லல்லு குட்டி.
அப்பதான் ஒவ்வொரு குடும்பத்திலையும் கணவன்மார்கள் சந்தோஷமா இருக்கலாம்.
சரி, எனக்கு ஒரு பேரு, எங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஆயா பேரு குஞ்சரம்பாள்.
சரி சரி சரி,
தம்பி சொல்றான், எப்படி அந்த ஆயா பேரை சுருக்குவீங்க?
அந்த ஆயாவை இனிமே சுருக்குனா சுருக்காம விட்டா உங்களுக்கு என்ன?
அப்ப நீங்க பாயிண்ட மட்டும் சொல்லுங்க.
உண்மையில நடுவர்கள என்னைக்குமே மனைவிய அம்மு குட்டி, தங்க குட்டி, செல்ல குட்டின்னு அப்படி கொஞ்சம் பொழுதுதான் இங்க வந்து சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே கிடைக்கும். எப்படி தெரியுமா? நீ அம்மு அம்மு சொல்ல இல பொண்டாட்டியா புரிக்கிற சாமியே, ஏ சாமியே, ஏ சாமி சாமி சொல்ல இல புருஷனான பீலிங்குதா சாமியே, ஏ சாமியே.
ஆஹா, எடுக்கல சாமி. நிறைவாம்மா.
ஏ அம்மு அம்மு சொல்ல இல பொண்டாட்டியா புரிக்கிற சாமியே, ஏ சாமி, ஏ சாமி சாமி சொல்ல இல புருஷனான பீலிங்குதா சாமி, ஏ சாமி.
சாமி, ஓ சாமி, சாமி, சாமி,
நீ எதிர எதிர நடக்கையிலே, நீ எதிர எதிர நடக்கையிலே எழுமலையா தரிசனம்டா சாமி.
சாமி.
நீ பக்கம் பக்கம் வந்தாலுமே பரமேஸ்வரி போல தாயா சாமி. உண்மையிலே நடுவர் அவர்களே, என்னைக்குமே கணவனை ஒரு மனைவி சாமியா தன் குலதெய்வத்துக்கு ஒப்பா நினைப்பவள் தாரம்.
சபாஷ்.
ஆகவே குடும்ப முன்னேற்றத்திற்கு மகிழ்ச்சியை அதிகமாக தீர்மானிப்பது என்றைக்குமே தாரமே தாரமே என்று சொல்லி பொண்டாட்டி வாழ்க்கையின் வழிகாட்டி, குடும்பத்தின் கைகாட்டி, உன் பிள்ளைக்கு பாலூட்டி பின் சோறூட்டி நீ சொல்வதற்கெல்லாம் தலையாட்டி, அதனால் அவள் பொண்டாட்டி, அந்த பொண்டாட்டி மனைவி வரக்கூடிய வாழ்க்கைதான் குடும்பத்தின் மகிழ்ச்சி என்று சொல்லி சுமந்தவள் ஒரு தாய் என்றால் உங்களை எல்லாம் சுமப்பவள் மனைவி, வளர்த்தவள் தாய் என்றால் உங்களை வாழ வைப்பவள் மனைவி, கரு தந்து உயிர் தந்தவள் ஒரு தாய் என்றால் கற்பு தந்து குடும்பத்தையே காத்து நிற்பவள் மனைவி. அப்படி மனைவி தாரம் வரக்கூடிய வாழ்க்கை தான் குடும்பத்தின் மகிழ்ச்சியான வாழ்க்கை என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உண்மையாகவே ஒரு நல்ல சபை. ஆந்திராப்பட்டியில அம்மாவுடைய பேச்சுக்கு அவ்வளவு கைதட்டல். உண்மையிலுமே அவங்களுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். ஒரு பாடல், பேச்சு, நகைச்சுவைன்னு வரும்போது அதை சுவைக்கிற பண்பாடு எந்த மண்ணில் இருக்கிறது என்றால் ஆந்திராப்பட்டி மண்ணிலே இருக்கிறது என்று சொல்லுகிற அளவுக்கு ரொம்ப அழகா உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா நேரம் அதிகமாயிட்டே இருக்கு. 6 பேச்சாளர்கள்ங்கிறனால கொஞ்சம் விரைவா முடிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன், வேற ஒண்ணுமே இல்லை. நல்ல நல்ல பாட்டு. அதுலயே அவங்க சொன்னாங்க பாருங்க, பெண் என்பவள் யார் அப்படின்னு. குறிப்பா தாரம். இவங்க சொன்னதை வச்சு பார்க்கும்போது தாரம் தான் ஒரு குடும்பத்துடைய மகிழ்ச்சிக்கு காரணமா இருக்கிறாங்க அப்படின்னு தோணுது. ஆனா ஒரு விஷயம் சொல்லட்டுமாமா, தாரம் தாரம் நீங்களே, அந்த தாரம் வந்தோடனே என்ன செய்யுது? இந்த அம்மா பேசும்போதே சொல்லுச்சு, வலது காலை எடுத்து வச்சு உள்ள ஒரு அம்மா வரும்போதே, மருமகளா வரும்போதே, மனைவியா வரும்போதே, அண்ணன் தம்பி 4 பேர் எப்படி வாழ்றான்? அண்ணன் தம்பி 4 பேர் எப்படி நான் வாழ்றான்? சந்தோஷமா இருப்பான். ஒரு குலை காய்கள் மாதிரி ஒன்னா ஒன்னா இருப்பான் இல்லையா? அண்ணன் தம்பி அப்படின்னு இருக்கானா இல்லையா? அண்ணன் தம்பியா இருக்கிறவன் இது வலது கால் எடுத்து வச்சு வந்தோன்னையே பங்காளியா மாறுறான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல பகையாளியா மாறி அருவாள் எடுத்துட்டு திரியிறானே, அதுக்கு யாரு காரணம்? நீங்க வலது கால் எடுத்து வச்ச காரணம் தான். நான் ஒரே ஒரு பாட்டு அவங்க பாடினதுனால பாடி காட்டுறேன். எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டு, தர்மத்தின் தலைவன் ஒரு படம். அந்த படத்துல அந்த அண்ணன் தம்பி உறவு எப்படி இருக்கும்னு ஒரு பாட்டு பாடி கொடுத்தாங்க பாருங்க. கொஞ்சம் வைங்கம்மா. நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை, தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர்தாய் பிள்ளை, தம்பி உந்தன் உள்ளம் தானே அண்ணன் என்றும் வாழும் எல்லை, ஒன்றாய் காணும் வானம் என்றும் ரெண்டாய் மாற வாயம் இல்லை, உன்னோடுதான் உன் எண்ணம் உன்னோடுதான் என் எண்ணம், முன்னேறு நீ மென்மேலும் என் ஆசைகள் கைகூடும், அந்த வானம் போலே நாளும் வாழ்க தென்மதுரை வைகை நதி, தினம் பாடும் தமிழ் பாட்டு தென்மதுரை வைகை நதி, தேய்கின்றதே பொன்மாலை நிலா, அது நம் ஆசை நிலா, இது வானம் போலே வாழும் பாசம் தென்மதுரை வைகை நதி. பாட்டு நல்லா இருக்குங்களா? நான் கேட்கிறேன், எப்படியெல்லாம் இருந்தது? ஆனா நீங்க வந்த பிறகுதானே எல்லாம் காணாம போச்சு அப்படின்னு நான் சொல்லல, தம்பி சொல்ல வராரு. நம்முடைய புதுக்கோட்டை மண்ணிலிருந்து ஆசிரியர் ராஜ ஜெய்சங்கர் அவர்கள் உங்கள் கைதட்டலோடு, நல்ல கவிஞர், நம்ப மாட்டீங்க, தன்னம்பிக்கை நூல்கள் 16 எழுதியிருக்காருமா, 16 புத்தகங்கள் எழுதியிருக்காரு, 16 எழுதியிருக்காரு.
Hello check, hello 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 check, hello hello
ஆனா இப்ப ரொம்ப கவலையா இருக்கார். என்ன காரணம்னா ஒரு புக்கு கூட விற்கலையேன்னு தான்.
hello check, hello hello hello.
Hello,
கொஞ்சம் பேஸ் கம்மி பண்ணுங்க, கொஞ்சம் ஷார்ப் வைங்க, கொஞ்சோண்டு கை ஏற்றுங்க.
நான் என்னால முடிஞ்சதை சொல்லி, ஆமா அப்படியே கொஞ்சம் அப்படியே 2 இட்லி 2 கெட்டி சட்னி எல்லாம் வச்சிருங்க.
ஓகே, சூப்பர் சூப்பர் சூப்பர். அப்படியே வச்சுருங்க, அப்படியே வச்சுருங்க. ஓகே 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 ஓகே. நடுவர்களே, எங்கள் அக்கா ராணிக்குமார் அக்கா,
யாரு? எல்லாருக்கும் அழகான அக்கான்னா உங்க அக்கா அகலமான அக்காவாட்டு இருக்கு.
அப்படிலாம் சொல்லாதீங்க. எங்கள் அக்கா பற்றி நீங்கள் அப்படிலாம் சொல்லாதீங்க சார். நீங்கள் என் கூட
உங்க அக்காவை பத்தி நான் ஏன் பேசுறேன்? என்ன கணபதி பேக்கரி ஓனரா? ஆ
நடுவர்களே எல்லாரும் உட்காந்துருக்காங்க.
ஆ
இந்த உறவுகள் பற்றியில் நம்ம எங்கள் அக்கா பேசின பிறகு ஒரு 10 நிமிஷம் மட்டும் பேசிட்டு நீங்கள் சொல்லியிருக்கே உட்காந்துருவேன்.
ஆ அவ்வளோதான் டைம் இருக்கு. ஆமா.
எல்லாம் ஒரு ஜோராக கை தட்டிக்கலாம் ப்ளீஸ், எனக்காக கை தட்டிக்கலாம்.
ஆ
எங்கள் அக்கா வந்து வந்து மனைவி தான் நல்லா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்கிறாங்க, நல்லா பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
மனைவிதான், மனைவியினாலதான் மகிழ்ச்சியா இருக்காங்க. ஆ ஆ
இப்போ நம்ம அம்மா தான் நல்லா பண்ணுறாங்கன்னு நம்ம பண்ணணும்.
அதாவது ஒரு குடும்பத்துடைய தலைப்பு நல்லா சொல்லியா, நல்லா வக்கனையா 7 இட்லி 3 பரோட்டா சாப்பிட்டில்ல சாப்பிட்டில்ல, தலைப்பை நல்லா சொல்லியா.
ஆமாம், அதான் அப்படிதாங்க, அப்படிதான் எங்கள் அக்கா அப்படிதான் பேசுனாங்க. அதனால அப்படியே அழகாக பேசுகிறேன். சரியா? ஓகே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே,
ஆஹா.
ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும், நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே. பாடுபட்டவன் பாட்டாளி, அவன் மாடிக்கு வேண்டும். பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். ஊரெங்கும் லாபங்கள் நாடெங்கும் சேமங்கள், ஊரெங்கும் லாபங்கள் நாடெங்கும் சேமங்கள், நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே என்று காக்கும் கடவுளாம் அந்த முத்து மாரியம்மனை வணங்கி சீரோடும் சிறப்போடும் எழிலோடும் ஏற்றத்தோடும் இனிதை அரங்கேறிக் கொண்டிருக்கின்ற பட்டிமன்றத்தின் நடுவர் பெருந்தகை, ஆழமான இலக்கியம், அர்த்தமான நகைச்சுவை, தேவையான உளவியல், தெரிந்து கொள்ள வேண்டிய புராணம், இப்படி எதை கேட்டாலும் தருகின்ற இலக்கிய கூகுளாய் வலம் வருகின்ற நடுவர் பெருந்தகர்களே, ஆமா, தமிழகத்தின் நட்சத்திர பேச்சாளர் பெருமக்களே, நெஞ்சம் நிறைந்த இசைக்கலைஞர்களே, நல்ல இரவிலும் நல்ல தமிழுக்காக கண் விழித்து காத்து கொண்டிருக்கின்ற என் உயிருக்கு பிரியமான என் தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கு என் அன்பின் வணக்கம்.
அருமை. என்னையாப்பா நன்றிப்பா. சபாஸ்.
நடுவில் ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு யாரு காரணம், தாய் காரணமா தாரம் காரணம்னு கேட்டிருக்கீங்க.
அவ்வளவுதான்.
நான் என்ன சொல்றேன், ஒவ்வொரு வீட்லையும் பொண்டாட்டியால இந்த உலகத்துல சந்தோஷம் கிடைச்சா நீங்க ஏன் சார் இங்க வர்றீங்க?
ஒரே கேள்வி.
சார் ஏன் பொண்டாட்டியில சந்தோஷம் கிடைச்சா நான் ஏன் சார் ஊரு ஊரா வர்றேன்? ஒண்ணு தெரிஞ்சுக்க, நான் உங்கள்ட்ட ஒண்ணு கேட்கிறேன். எங்க அக்கா அவ்வளவு கேள்வி கேட்டாங்கல்ல, நான் ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன் சார்.
கேளிய, நீ கேளிய.
நம்ம வீட்டை நாய் வளர்க்கிறோமே, நாய், அந்த நாய்க்கு பிபி இருக்கா?
நாய், நாய்க்கு பிபியா? பிபி அது ஏயா ஒவ்வொரு வார்த்தையும் கொள்றீங்க.
பிபி
BP, blood pressure.
BP இருக்கா? இருக்கா? இல்ல.
இல்ல.
நம்ம வளர்க்கிறோமே ஆடு வளர்க்கிறோமே ஆடு, அந்த ஆட்டுக்கு சுகர் இருக்கா?
ஆட்டுக்கு எங்கயா சுகரு?
நம்ம வீட்டுல நாய் வளர்க்கிறோமே நாய், அந்த நாய்க்கு கொலஸ்ட்ரால் இருக்கா?
நாய்க்கு எதையா கொலஸ்ட்ரால் கொழுப்பு?
ஆனா மனுஷனுக்கு மட்டும் பிபி சுகர் கொலஸ்ட்ரால் இருக்கு. ஏன்
சத்தியமா கைதட்டுங்க சார். கேட்க வேண்டிய கேள்வி, நியாயமான கேள்வி.
ஏன் இருக்கு?
நாம வளர்க்கிற ஆடு, மாடு, கோழி, நாய் இதுக்கெல்லாம் கொலஸ்ட்ரால் கிடையாது, சுகர் கிடையாது, பிபி கிடையாது.
பிபி
ஆனா மனுஷனுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு நோய் இருக்கு?
ஏன் இருக்கு?
நல்ல கேள்வி. ஏன்பா?
அதுக்கெல்லாம் பொண்டாட்டியில இல்ல, நமக்கு பொண்டாட்டி இருக்கு, எல்லாம் இருக்கு
கைதட்டுங்க சார். ஒரே வாட்சில் முடிச்சுட்டான் சார்.
சார். பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்தாலே அன்னைக்கே பிரச்சனை கூட வரும் சார்.
இனிமேல் நாம கொஞ்சம் மாத்திரம் உலகத்துல.
எப்படி
ஒரு ஆண் நாய் கணவனுக்கு ஒரு பெண் நாயை கல்யாணம் பண்ணி வச்சு அதுக்கும் பிபி கொண்டு வர்றோம்.
நடுவர் தெரிஞ்சுக்கங்க, இந்த உலகத்தில வந்துங்க 1 கோடி ஜீவராசிகள் வாழ்துன்னு அறிவியல் ஆய்வு சொல்லுது.
சீக்கிரம் பிபி ஊதுறோம். ஆஹா,
ஆனால் 1 கோடி ஜீவராசிகளுக்கும் தாய் உண்டு, ஆனா நமக்கு மட்டும்தாங்க பொண்டாட்டி உண்டு. அதனாலதான் மனுஷனுக்கு பிரச்சனை உண்டு.
சபாஸ் சபாஸ் சபாஸ். அருமையான.
அதனாலதானே மனுஷன் ஏங்க என்னைக்காவது நாய் பைத்தியமா திரிஞ்சிருக்கா ரோட்ல?
எப்படி தெரியும்?
ஆடு பைத்தியமா திரிஞ்சிருக்கா?
இல்லையே.
எங்க பொம்பளை பைத்தியமா திரிஞ்சிருக்காளா?
ஆஹா, ஏன்?
ஆம்பளை மட்டும் பைத்தியமா திரிஞ்சிருக்கா? ஏன் பொண்டாட்டி இருக்கு திரியிறேன்.
சார் ஒண்ணு சொல்லுங்க, இப்ப நான் என்ன சொல்றேன், இப்ப நீங்க பட்டிமன்றம் பேசி இந்த நாடு என்ன வல்லரசாக போகுதா?
அதையா பாட்டு இப்ப இதை கேட்டாங்களா உன்னைய?
இல்ல நான் பட்டிமன்றம் பேசி நாளை காலைல பெட்ரோல் 100 ரூபா விலை குறைய போகுதா?
ம்.
ஏன் இந்த மைக் இருக்கு வேணா வச்சுக்கிறோம், வேண்டாட்டி வித்துறோம்.
ஏன்?
இந்த பேடு இருக்கு வேணா வச்சுக்கிறோம், வேண்டாட்டி வித்துறோம்.
டேய், விற்கிறத அவர் முடிவு பண்ணணும். நீ
இந்த டேபிள் இருக்கு வேணா வச்சுக்கிறோம், வேண்டாட்டி வித்துறோம். ஆனா தெரிஞ்சோ தெரியாம ஒரு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிட்டு அவ கூடவே ஒரு மனுஷன் எத்தனை வருஷம் சார் உயிர் வாழ்றது?
தெரிஞ்சாலும் தெரியாமலைனாலும் ஒரு பொண்டாட்டியைத்தான் கட்டணும்.
அப்படியா சார்?
ஆமா, எங்க ஊர்ல அப்படித்தான்.
ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க சார், ஒரு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணா நம்மளுக்கு பிரச்சனை, ரெண்டு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணா நமக்கு பிரச்சனையே இல்லை.
ஆ ஆ எப்படி சொல்ற?
இப்ப ஒரு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணா நம்மள்ட்டயே அடிச்சுக்கிட்டு இருப்பான், ரெண்டு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணா அவனே அடிச்சுக்கிடுவான்.
ஆ, இப்ப ரெண்டு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணனா உனக்கு எத்தனை மாமியார் வீடு?
ரெண்டு மாமியா விடு
நீ மாமியார் வீட்டிலே இருக்கிற மாதிரி இருக்கும் பாத்துக்க.
சார். எங்கேதான் சந்தோஷம் இருக்குல்ல சார். ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, கல்யாணத்துக்கு பிறகு ஒவ்வொரு ஆம்பளை எப்படி அலையும் தெரியுமா?
எப்படி?
ஆசை வச்ச ஆம்புள்ளன்னா ஆண்டியாலைகிறேன், அல்லும் பகல் ஒண்ணு எண்ணி தெருவுல திரிகிறேன். நேத்து வர நடந்ததெல்லாம் தெய்வம் செஞ்ச சோதனை, நீ மட்டும் மனசு வச்சா தீந்து விடு வேதனை. நான் மட்டும் இல்லை நான் சன்னியாசம் போயிருப்பான், காசி முதல் ராமேஸ்வரம் காதி கட்டி அலைஞ்சிருப்பான். மங்களத்தை பெத்தவனே ஓ மனச மாத்திக்கடா, மங்களத்தை பெத்தவனே ஓ மனச மாத்திக்கடா. ஏன் சோக கதைய கேளு தாய் குலமே, ஆமா தாய் குலமே, அத கேட்டா தாங்காதம்மா உங்க நிலைமை, ஆமா உங்க நிலைமை.